Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் தங்கம் விலை குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் இப்போ வந்து Kuttyma Tamil TV சேனலில் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5845 ரூபா ஒரு கிராம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 5840 ரூபா இருந்தது கிராம். இன்னைக்கு 5 ரூபா ஒரு கிராம் வந்து கூடியிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா நாளைக்கு வந்து 5910 அல்லது 5900 ரூபா கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சர்வதேச முதலீட்டாளர்கள் தங்கத்தின் மீதான முதலீடு ஒரு பக்கம், மத்திய அரசாங்கத்தோட இறக்குமதி வரி 11% இருந்த இறக்குமதி வரி 15% மாற்றிருக்காங்க. அந்த இறக்குமதி வரி ஒரு பக்கம். இனி வருங்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்த உடனே ஜிஎஸ்டி, அதாவது குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், தங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% இருக்கு தங்கம் வெள்ளிக்கலாம். அது வந்து 5% மாற்றக்கூடிய வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்க மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். இந்த பட்ஜெட்ல வந்து இந்த விலை அதிகரிப்பு, இந்த வரி உயர்வு வராது. 2024 எந்த அரசாங்கம் ஜெயிச்சு வருதோ, மத்திய அரசாங்கம் ஜெயிச்சு வந்த உடனே இந்த தங்கத்தின் மீதான ஜிஎஸ்டி 3% இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி வந்து 5% மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து வந்திருக்கு. அது வந்து உறுதி செய்யப்படலை தகவல்கள். அது புதிய அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிந்து மறுபடியும் மோடியே பிரதமராக வராரா அல்லது வேற ஒரு பிரதமர் வர்றாங்களா, எந்த கட்சி ஆட்சி அப்படிங்கிறது அப்பதான் தெரிய வரும். வந்ததுக்கு அப்புறமா அந்த வரி உயர்வும் வரலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இப்ப நான் நிறைய வீடியோல சொல்லியிருப்பேன், 2022 டிசம்பர் முடியும் போது கூட 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாய் எட்டும், 6000 ரூபாய் வந்துருங்கிற மாதிரி நான் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். அது 2023 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா 2023 டிசம்பர் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 5970 ரூபா வந்துச்சு 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அப்படியே அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிச்சு. இன்னைக்கு 5845 ரூபாயில இருக்கு. இப்போ ஜனவரி 2024 முடிய போகுது. நாளைக்கு 5900மோ அல்லது அதுக்கடுத்த நாள் 5910, 5900 இந்த ரேஞ்சில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி, தங்கம் விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.